என்றைக்கு இந்த நாட்டிலே bjp ஆட்சி அரியணைக்கு வந்ததோ அன்றிலிருந்தே இந்த நாடு அமைதியை இழக்க தொடங்கிவிட்டது. உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயகம் என்கின்ற அந்த வார்த்தையை பெற்றிருக்கின்ற இந்த நாடு அதை இழக்க தொடங்கி இருக்கிறது. அதை எப்படியெல்லாம் ஜனநாயகம் என்ற அந்த வார்த்தையை எப்படியெல்லாம் சிதைக்கலாம் என்கின்ற அந்த நோக்கத்திலே செயல்படக்கூடியதுதான் bjpயும் ஆர் எஸ் எஸ் கும்பலும். அவர்கள் பல விஷயங்களை இன்றைக்கு செய்து வருகிறார்கள் என்று சொன்னால் அதிலே முக்கியமானது இந்த மக்களை பிரிவினை செய்வதுதான். ஜாதி ரீதியாக பிரிக்க வேண்டும், மத ரீதியாக பிரிக்க வேண்டும். இதுதான் அவர்களுடைய முக்கியமான ஒரு கொள்கை. அதை கீழ் மட்டம் வரை இன்றைக்கு செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். rnravi அவர்கள், அவர் இங்கே கவர்னராக வந்ததிலிருந்து இந்த சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்படுகின்ற தீர்மானங்களை எப்படியெல்லாம் தட்டி கழிக்கலாம், அதை எப்படியெல்லாம் சட்டமாக மாற்றுவதை தடுக்கலாம் என்ற அந்த வேலைகளைத்தான் அவர் செய்து வருகிறார். வெள்ளைக்காரன் ஆட்சி காலத்திலே கொண்டு வந்த அனைத்தையும் மாற்ற வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் கவர்னர் என்கின்ற அந்த பதவியையும் வெள்ளைக்காரன் ஆட்சி காலத்திலே தான் கொண்டு வந்தார்கள். அதை முற்றிலும் நீக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகிறோம். ஆனால் இன்றைய வரை அவர்கள் அதை காதிலே கூட வாங்கிக் கொள்வதில்லை. ஆனால் கவர்னர் என்பவர் இன்றைக்கு அரசியலை சார்ந்து செயல்படுகிறார். அவர் ஒரு மதத்தை சார்ந்து செயல்படக்கூடாது. அரசியலமைப்பு சட்டம் அதை சொல்லுகிறது. ஆனால் அவர் ஒரு மதத்தின் அடிப்படையிலே இங்கே செயல்படுகிறார். கூடியவர்கள், மக்கள் பிரச்சனைகளை பற்றி பேசக்கூடியவர்கள் எழுப்புகின்ற எந்த விதமான கோரிக்கைகளுக்கும் செவி சாய்க்காத ஒரு அரசாக இன்றைக்கு bjp அரசு இருக்கிறது. அவருடைய பிரதிநிதி தான் இங்கே rnravi அவர்கள். அவர்கள் தொடர்ந்து இந்த தமிழக மக்களை வஞ்சிக்க வேண்டும் என்றுதான் நினைப்பார். ஏன் என்று சொன்னால் இவர்கள் எல்லாம் பகுத்தறிவாதிகள். மதத்தின் அடிப்படையிலே இங்கே சண்டையிட்டுக் கொள்ளாதவர்கள். அவர்கள் எல்லாம் இன்றைக்கு மதத்தின் அடிப்படையிலே பிரிக்க முடியவில்லை என்கின்ற அந்த விதத்திலே அவர்கள் இன்றைக்கு சாதி ரீதியாக பிரிப்பதற்கான அனைத்து விதமான முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த சாதிக்கு இந்த பட்டியலிலே நான் சேர்த்து விடுகிறேன், இந்த சாதிக்கு இந்த அதிகாரம் இருக்கிறது என்கின்ற அந்த மனு தர்மத்தை மனு நூலின்